இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, மராத்திய ஆக்டரான விஜய் கதம் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் இன்னைக்கு வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மராத்தியத்தில் 1980களில் நடிக்க ஆரம்பித்த நடிகர் தான் விஜய் கதம் அவர்கள். ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவர் நகைச்சுவை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சில படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து மராத்தியிலையும் சரி இந்தியிலையும் சரி ஏகப்பட்ட படங்கள் இப்போ வரைக்கும் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவரோட நடிப்பில் வெளிவந்த எல்லா படங்களுமே மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருந்துச்சு. மராத்தியிலே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்த முதல் நகைச்சுவை நடிகர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில வருடங்களாக இவருக்கு புற்றுநோய் பிரச்சனை இருந்துச்சு. இந்த ஒரு பிரச்சனையை கண்டறிஞ்சதுலேருந்தே அவர் சினிமா விட்டு ஒதுங்கி தான் இருந்தார். அண்ட் இதற்காக தொடர்ந்து அவர் சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில விஜய் கதம் அவர்களுக்கு புற்றுநோய் சிகிச்சை பலனளிக்கல. அவர் அதனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாரு. சமீபத்தில் தான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸை அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மராத்தி மொழியின் மூத்த ஆக்டரான விஜய் கதம் அவர்களோட இறப்பு அப்படிங்கிறது மராத்திய சினிமாக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படின்னு இப்போ அங்கே சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ரசிகர்களுமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் பிரமுகர்கள் நேரடியாகவே சென்று அவருக்கு மாலை அணிவிச்சு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மராத்திய சினிமாவின் ஒரு மைல்கல் அவர் அப்படிங்கிற மாதிரி அவரை எல்லாருமே ப்ரைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்தியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, Thalapathy Vijay அவர்களோட அடுத்த படம் எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறே தான். Thalapathy Vijay அவர்கள் அண்மையில தான் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே அவர் சொல்லியிருந்தாரு, இதுதான் என்னோட கடைசி படம், இந்த ஒரு படத்துக்கு அப்புறம் நான் படங்கள் நடிக்க போகிறது கிடையாது, அண்ட் முழு நேர அரசியலில் தான் நான் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு படம் யார் எடுக்க போகிறா அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அண்மையில் இந்த படத்தை ஹச் வினோத் அவர்கள் தான் எடுக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருந்துச்சு. மேலும் இந்த ஒரு படத்தில் Thalapathy Vijay அவர்களுக்கு ஹீரோயினா சமந்தா அவர்கள் நடிக்க போகிறாங்க அப்படின்னும், இந்த படத்தில் அனிருத் அவர்கள் தான் இசையமைக்க போகிறாரு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே போய்கிட்டு இருந்திருக்கு. விஜய் சார் கிட்ட எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்த படத்தோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த வகையில் சமீபத்தில் அவர் கோட் படம் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட எல்லா ஒர்க்குமே ஓவர், இப்போ ரிலீஸ்க்கு தயாராக இருக்கு. செப்டம்பர் 5 அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறம் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதாமா. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதத்தோட முதல் வாரத்தில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. Thalapathy Vijay அவர்கள் நடிக்க போகிற கடைசி படம் அப்படிங்கிறதுனாலேயே இந்த படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. மேலும் இது அரசியல் மையமான ஒரு கதையாக இருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தகவலும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும், Thalapathy Vijay அவர்கள் கடைசியாக பண்ண போகிற படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படின்னு அவரோட ரசிகராக வேண்டிக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.